இந்த மாசமாவது நல்ல நாள் அதுவும் தீபாவளி அதுவும் செலவு கூட இல்லாத இருக்கிறேன். வாடகை ஒழுங்கா கொடுத்துருங்க. கொடுக்கலன்னு வச்சுக்க அம்மா வேற விதமா நடக்கும், வெளியேத்து போட்டுருவோம் எல்லாத்தையும். சரிதானா?
இதான் இருக்குது. இது வ- இது எடுத்துன்னு போயிட்டு பசங்களுக்கு துணி எடுத்துக்கினேன், நான் எழுதி கொடுத்த மல்லிகை சாமான்லாம் வாங்கிக்கினேன், மீதி காசு எடுத்துன்னு வா. நல்ல நாள் அதுவுமா வீட்டு ஓனர் வந்து கத்துவா, வாடகை கட்டணும்.
ஊர்லாம் பட்டாசு வெடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இன்னும் அப்பா வரலையாம்மா?
பட்டாசு வாங்க போன அப்பா இன்னும் வரலையேம்மா.
மா, நான் சொன்ன ஜீன்ஸ் பையும் பிங்க் கலர் டி ஷர்ட்டும் தான் அப்பா கிட்ட சொல்லிக்கிறா.
ஆமாண்டி.
ஏய், அப்பா வந்துட்டாடி.
இன்னும் வரல.
மயக்கமா கலக்கமா மனதில குழப்பமா மாறினேன் மாறினேன்.
ஏய், அப்பா வந்துட்டாரு.
வந்துட்டேன். தீபாவளி பிரைஸ்.
மிச்சம் வச்ச மிச்சரு.
நாய் தூக்கின்னு போலான்னு எடுத்துன்னு வந்துட்டேன். ம். ம். இருக்கா பாரு. தூக்கி போடு, தூக்கி போடு. Cool drinks.
பாவி, என்ன பண்ணிட்டு வந்துக்கிற?
உனக்கும் இருக்கு. இந்தா. இத கீழே வீழாம உடையாம வச்சுக்கணும்.
நல்ல நாள் அதுவும் காதுல கத்த கைட்டு குத்து குழந்தைங்களுக்கு துணி எடுத்துன்னு வாடா, பட்டாசு வேணாடா சொல்லி அமிச்சா குடிச்சிட்டு வந்துக்கிறியா நீ? மீதி காசு எங்க?
பத்து நின்னுனா பத்து சரக்கு அடிக்கலாமான்னு கேட்டான்.
பத்து இல்லையா? வச்சு சீட்டையும் காணா, காசையும் காணா, என்ன பண்ண?
பாக்கெட்ல கை வச்சானா காணும். ஒரு ரூபாய் மிச்சத்துக்கு சாக்லேட் வாங்கணும்.
பாவி பாவி, கல நாள் அதுமா எப்படி பண்ணிடுவான்?
இங்க பாருமா, கிளாஸ் ரெண்டுக்கு குத்துட்டான். ஒண்ணுதான் கேட்டேன், நமக்கு எவ்வளவு லாபம் பத்தியா? இலவசி
பாவி பாவி, என்னை எப்படி பண்ணிட்டானே கடவுளே. ஊரு ஊருக்கு ஹாஸ்பிட்டலுக்கு தான் இல்லையா அவசரத்துக்கு, நல்ல ஸ்கூலுக்கு தான் இல்லையா பசங்களுக்கு, இது மாதிரி ஒயின் ஷாப்ப தெரு தெரு திறந்து வச்சு இப்படி பண்றானுங்களே.
நான் என்ன பண்றது? நகை வச்சுட்டு கண்ணு மூடிக்கின்னு ஒயின் ஷாப்.
என்கிட்ட எதுவும் பேசாத.
நான் என்னங்க பண்றது? கண்ணை மூடிக்கின்னு சர்ச்சு பக்கமா சந்துல பூந்து போயிடலாம் தான் பார்த்தேன். பாக்கெட்டு டைட்டா புடிச்சுக்கணும். ஆனா சர்ச்சு பக்கத்திலே ஒரு ஒயின் ஷாப் இருக்கு. அப்படியே கண்ணு மூடிக்கணும். வாட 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 தீபாவளி கொண்டாடு தீபாவளி கொண்டாடு கண்ணு மூடிக்கினே போறேன். கோயில் பக்கத்துல கோயில் பக்கத்துல ஒரு ஒயின் ஷாப் வச்சிருக்காங்க. போறேன் பசங்க துணி எடுக்கணும் கறி வாங்கணும்னு சொல்லிட்டு அப்படியே ஓடுனேன் ஓடுனேன். அங்க ஒரு ஒயின் ஷாப். புள்ளியார் கோயில் சந்தில திரும்பி அணைக்கட்டு ரோட்டுக்கா வந்தா வீட்டுக்கு திரும்புற மூலையிலும் ஒயின் ஷாப் இருக்கு. தெருக்கு தெரு மூலைக்கு மூலைக்கு ஒயின் ஷாப் வச்சு குடிக்க கூடாதுன்னு நினைக்கிறேன். எங்கெல்லாம் அப்படி பண்ண நாங்க என்ன பண்றது? நாங்க பொறுப்பா வேணா வேணாம்னு நினைச்சாலும் ஊர் ஊரா வச்சிருக்காங்க, தெரு தெருவா வச்சிருக்காங்க. இதுக்கு ஒரு முடிவே இல்லையா?